karthigaideepam ஸ்பெஷல் அப்பம் செய்யலாமா? இதை செய்கிறதுக்கு 1 கிலோ பச்சரிசியை தண்ணி விட்டு நல்லா கழுவுனதுக்கப்புறமா 2 மணி நேரம் ஊற வச்சு எடுங்க. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தில் 3/4 கிலோ வெல்லம், 1 கப் தண்ணி விட்டு வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. இப்போ ஊற வச்சு எடுத்த அரிசியை நல்லா தண்ணியை வடிகட்டி எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜாரில் 10 ஏலக்காய், 2 கைப்பிடி அளவுக்கு தேங்காய் துருவல், 2 பழுத்த வாழைப்பழம், கூடவே நம்ம ஊற வச்சு எடுத்திருந்த அரிசியும் சேர்த்துட்டு வடிகட்டி எடுத்து வச்சிருந்த வெள்ளைப்பாகை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக மாவை அரைச்சி எடுத்துருங்க. இது ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரி இருக்கிற எல்லா அரிசியும் மிக்சி ஜாரில் போட்டு கூட வெள்ளைப்பாகையும் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்து ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. இப்போது வடிகட்டி எடுத்திருந்த வெள்ளைப்பாகை இந்த மாவோட சேர்த்து நல்லா பதமாக மாவை கரைச்சி எடுத்துட்டு மாவை 2 மணி நேரம் நல்லா புளிக்க வச்சு எடுங்க. மாவை நல்லா ஊற வச்சு எடுத்ததுக்கப்புறமா நல்லா சூடான எண்ணெயில் ஒரு கரண்டி மாவு எடுத்து விட்டு நல்லா பணியாரமாக சுட்டு எடுத்துக்கோங்க. நல்லா திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தீங்கன்னா நல்லா சூப்பரான சாஃப்டான அப்பம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோட டீட்டெயில் ரெசிபி கீழே கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.